குட்டி பூனைக்குட்டியா? அக்காவும் வாத்தியார் தான். வீட்டில் ரெண்டு பூனைக்குட்டியை மேய்க்கிறாங்க. அப்படியா? Okay, okay. அக்கா மங்கை புதுவரவா? ஆமாம்மா, மங்கை நம்ம மதுரை அவங்க. அவங்களும் சேனல் தான், புதுவரவு தான். அவங்களும் மானிட்டேஷன் ஆயிட்டாங்க. மதுரை மாட்டுத்தாவணி, இது பெரியார்ல இருக்காங்க. கூப்பிட்டுக்கோங்க, welcome பண்ணிக்கோங்க. நம்ம ஜோதி சிஸ்டர் வந்து பெங்களூர்ல இருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆனா அவங்க சேனல் கிடையாது. என்னோட அருமை சகோதரி அவங்க. அவங்க நம்ம மங்கை சிஸ்டரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்களும் சேனல் தான், நல்லா பேசுறாங்க. நம்ம சாரை தான் அறிமுகப்படுத்தி விட்டாங்க. ஆமா, புது வரவு தான். சிரிப்ப பாரு. ஆமா, கிமுல பிறந்தேன். கிமு பிறப்பதற்கு முன்னால் அப்படின்னா கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால், கிபினா கிறிஸ்து பிறப்பதற்கு பின்னால். ஓகேவா? நான் குதிரை தாவணி கலைஞர் ஏரியா. அப்படியா? Okay, okay. அதே நேம் தான் ஜோதி சிஸ்டர். நம்ம லைவுக்கு வந்திருக்காங்களே அதே நேம் தான். ஹார்ட் இப்படி பார்க்குறாங்க. பெண்ணடிமை விலங்குடிப்போம், பேதமையை முறியடிப்போம். கிமு அது இல்லை என்றால் அது இல்லக்கா, கிமு என்றால் கிழவி அதற்கு முன். இல்லையா? இல்லை, நான் சொல்வதுதான் உண்மை. பாசித் வரலையாக்கா? இன்னைக்கு இன்னும் வரல. நேற்று 10:30க்கு வந்தார் அந்த லைவுக்கு. நம்ம பன்னீர் பாக்கியலட்சுமிக்கு வந்தாரு இந்த லைவுக்கு. இப்ப பாசித் ரொம்ப டயர்டாயிருது புள்ள. வேலை ஒரு நாளைக்கு 400 ரூபாயா சம்பளம்.
சம்பாதிக்க அது நல்லது தானே. ரொம்ப மொக்கையா இருக்கு அருண். அப்படியா? அது நான் பேரை வேற நான் படிக்கக்கூடாதான் அருண்னு. போர் அடிச்சு போச்சான், அழுத்து போச்சான், புளுத்து போச்சான் அந்த பேரு. நல்ல பேருப்பா அப்படிங்கிற ஒத்துக்க மாட்டேங்குது. அருண்னு சொன்னா லைக்கை டப்புன்னு கொத்தி எடுத்துக்கிறோமா. ஓகே சாரி குட்டி நல்லா வருவீங்க. ஓகே சாரி குட்டி நல்லா வருவீங்க அப்படிங்கிறாங்க. சூப்பர்மா சூப்பர்மா. ஜோதிகா, ஜோதி அக்கா ஸ்பேனர் எடுத்துட்டு வாரேன். ஸ்டாப்னர் எடுத்துட்டு வரீங்களா? எதுக்கப்பா? அவங்க சேனல்லாம் கிடையாதுப்பா. அவங்க வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே அந்த சேனலுக்கு போய் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை விட மோசம். அப்படியா? முடியல. ஏம்மா மங்கை, என்னத்துக்கு முடியல? நம்ம சாரி படுத்துற பாடு முடியலையா? இல்லக்கா, மொக்கையா இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதுக்குத்தான். ஓ சரி, ஒரு ஹைலைட் பண்ணி விடுறேன். நல்லா சூப்பரா.